அனைவருக்கும் edappadi aa alagesanஇன் அன்பு வணக்கம். வாழ்ந்து காட்டுவோம் வாருங்கள் எனும் முதன்மை பதிவில் பதிவு 114 தற்கொலைகளும் தவறுகளும் எனும் துணை தலைப்பிற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். சிலர் திடீர் திடீரென தற்கொலை செய்து கொள்கிறார்கள். தற்கொலை செய்து கொள்வதென ஒருவர் முடிவெடுத்து விட்டால், அந்த முடிவு முன்கூட்டியே ஒருவருக்கு தெரிந்துவிட்டால், அந்த நபர் முயற்சித்தால் தற்கொலையை தடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருந்தும் சிலர் பலபல சுயநல காரணங்களுக்காக தற்கொலையை அப்போதைக்கு தடுத்திருந்தாலும் தற்கொலை எனும் அதே எண்ணத்திலேயே பயணிக்கிறார்கள். அவர் போன்று எண்ணம் கொண்டோர் சிலர் குடும்பத்தில் ஏற்படும் வாய் தகராறுகளுக்கு தன்மானத்தை பாதிக்கும் வார்த்தைகள் வந்து விழும்போது மன உணர்ச்சி வசப்பட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். சிலர் சில சமயங்களில் அவர்கள் செய்த தப்பிதங்கள் பலரும் அறியும் போதோ பலர் அறிய வாய்ப்புள்ளது என்பதை எண்ணும் போதோ மான அவமானங்களுக்கு அச்சப்பட்டு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இன்றைய காலகட்டத்தில் சிலர் ஆடம்பரமாக அவர்களது வருமானத்துக்கு உட்பட்டு செலவு செய்யாமல் எண்ணியபடி வாழ்ந்து அதற்காக பல விதங்களில் கடன் பட்டுக் கொள்கிறார்கள். கடன் வாங்குவதை ரகசியம் காக்கிறார்கள். கடன் கொடுத்தவர்களுக்கு பணத்தை திருப்பி தர வேண்டுமே என்பதை கவனமாக மறக்கிறார்கள். அவர் போன்று சுயமரியாதை, கௌரவம் எனும் சொல்லிற்கு புதிய அர்த்தம் புகுத்திக் கொள்கிறார்கள். கடனாக வாங்கிய பணத்தை திருப்பி தரக்கூடாது என்பதை கொள்கையாக கடைபிடிக்கிறார்கள். அவர்கள் கடனாக வாங்கிய பணத்தை திருப்பி தர இயலாது என்ற சூழ்நிலை இருந்த போதும் மேலும் கடன் வாங்குகிறார்கள், திட்டமிடுகிறார்கள், குடும்பத்தில் விவாதிக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் அவர்களிடம் இருக்கும் சொத்தை விற்கக்கூடாது என முடிவெடுக்கிறார்கள். பணம் கொடுத்தவர் நிலை சூழ்நிலையை மறக்கிறார்கள். திட்டமிட்டபடி தற்கொலை செய்து கொள்கிறார்கள். பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் மரணம் நிச்சயம். அந்த மரணம் இயற்கையானதாக இருக்க வேண்டும். நிச்சயம் தற்கொலையாக எந்த வடிவத்திலும் எந்த ஒரு காரணத்திற்காகவும் இருக்கக்கூடாது.
அதுவும் சொத்திருந்தும் வாங்கிய கடனை திருப்பி தராமல் குடும்பத்தோடு கலந்து ஆலோசித்துவிட்டு தற்கொலை என்பது மிக மிக அவமானமான இழி செயல் என்பதை அதுபோன்ற குடும்பத்தினர் புரிந்து கொள்ள வேண்டும். பணம் கொடுத்தவர் நிலையையும் புரிந்து கொள்ள வேண்டும். தற்கொலை செய்தும் அந்த மரணம் அவமானமாக தொடரக்கூடாது. தற்கொலை தவறானது, தப்பானது, நியாயங்களுக்கு அப்பாற்பட்டது. இந்த பதிவு நிறைவு. இந்த பதிவு பிடித்திருந்தால் ஒரு விருப்ப குறியீடு செய்யுங்கள், மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள், கருத்தினை தெரிவியுங்கள், சந்தாதாரர் ஆகுங்கள், அப்படியே மணிக்குறியீட்டை அழுத்துங்கள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம்.